வணக்கம். Nandhinisdayout சேனலை ஆரம்பித்து இன்ட்ரெஸ்டிங்கான 6 வீடியோ இது வரைக்கும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இனி வரப்போகிற சீரீஸ் குலு மணாலி சீரீஸாக இருக்க போகுது. ஆக்சுவலி வருஷா வருஷம் இந்த டிசம்பர் மாதத்தில் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் டைமில் எங்கேயாவது ஒரு பெரிய ட்ரிப்பு பிளான் பண்ணுவோம். அதாவது சவுத் இந்தியா பக்கம் இல்லாமல் நார்த்தில் ட்ராவல் பண்ணுவோம். அந்த மாதிரி லாஸ்ட் இயர் வந்து ராஜஸ்தான் சைடு ட்ராவல் பண்ணோம். ஆனால் இந்த வருஷம் வந்து நாங்கள் குலு மணாலி, சிம்லா இப்படி போகலாம் அப்படின்ட்டு பிளான். ஸோ நாங்கள் இப்போ நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துலேருந்து கிளம்பி ஏர்போர்ட் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து டெல்லி கிராஸ் பண்ணி சண்டிகர் போகிறோம். அதாவது டிரான்சிட்டில் சண்டிகர் போய் சண்டிகர்லேருந்து அடுத்து என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த vlogல வரப்போகுது. ஸோ இந்த ட்ராவல் வந்து உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவத்தை நிறைய என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்ஃபர்மேஷன் நிறையா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு நார்மல் ரொட்டீன் vlog-ஆக இல்லாமல் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணுங்கிறது தான் என்னோட நோக்கம். ஃப்யூச்சரில் என் பேரன் பேத்திங்கெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக இந்த பதிவுகளை வச்சா கூட உங்களுக்கும் இதுலேருந்து ஏதாவது யூஸ் ஆனதுன்னா ரொம்பவே சந்தோஷம். அதனால் தொடர்ந்து பாருங்கள். சென்னை டொமஸ்டிக் ஏர்போர்ட் வந்துட்டோம். ஆக்சுவலி லக்கேஜ் எல்லாம் கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா வின்டர் க்ளோத்திங் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு 3 ஹவர்ஸ் முன்னாடி ஏர்போர்ட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஃபேமிலி ட்ரிப்புன்னா இப்படிங்க. விமன் எப்படி நடந்து போகிறோம் பாருங்க ஒரு ஹேண்ட்பேக்கோட. மென் வந்து இப்படி இல்லை, சூப்பர் இல்லைடா பாப்பா. This should be the way இல்லை. ஹட்டி காப்பி அப்படின்னு ஒரு இடம். காஃபி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மணி வந்து 11:30. அதனால் நடுராத்திரியில் ஒரு மாதிரி முழிச்சிட்ருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக காஃபி குடிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஃபில்டர் காஃபி நல்லா நுர பொங்குற அளவுக்கு இருக்குது. டேஸ்ட் எப்படி பாருக்கு? ஆ ஓகேவா? பரவாயில்லையா? Not bad.
Not bad இல்லை. டிகாஷன்லாம் இல்லவே இல்லை. வீட்டு தான் இது.
குடிக்கவே இல்லை, அதுக்குள்ள எப்படி ஆரம்பிச்சா நிறையா
நம்ம அம்மாவோட வீட்டு ஃபில்டர் காஃபி மாதிரி இல்லையாடா?
குடிச்சிட்டேன். வீட்டில் தான் நல்லா இருந்துச்சு.
கடை வாசலே இல்லை, நாடிக்கிட்டு இருக்கு.
தினேஷை பார்த்து ஃபோட்டோ அப்டேட் கர்வாயி அப்படிங்கிறாங்க. அந்த ஆதார் கார்டு அப்டேட் பண்ணாமல் இருக்கிறது.
லைஃபே அப்டேட் இல்லாமல் இருக்கு, ஃபோட்டோ வேறு அப்டேட் பண்ணலாம்.
அதோட இந்த கருடனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சந்தோஷங்க. நான் அப்படியே மெய் மறந்து போயிட்டேன். நமக்கு இதெல்லாம் தான் பிடிச்சிருக்கு.
எப்படி முறைக்கிறா பாரு. உனக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்கு, எனக்கு தெரியும். வெளியே காட்டிக்க மாட்டேன்.
பேகேஜ் எல்லாம் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேட்டில் வந்து வெயிட் பண்ணணும். ஆக்சுவலி ஒரு 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். ஜென்ரேஷன் கேப், ஜென்ரேஷன் கேப்புன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது இதுதான். நடுவில் பாருங்க பெரிய கேப்பாக இருக்குல்ல அப்பாவுக்கும் பிள்ளைக்கும். பசங்களோட இந்த ட்ரிப்பு வந்து ரொம்ப ஒரு மெமரபிள் ட்ரிப்பாக இருக்க போகுது. ஏன்னா பிப்ரவரியில் விக்னேஷும் அப்ராட் கிளம்பிடுறான், பாப்பாவும் அடுத்தடுத்த பிளான்ஸ் வச்சுருக்கான். ஸோ இது ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு. 4 பேருமா சேர்ந்து ட்ராவல் பண்ணதுங்கிறது வருஷ கணக்காயிடுச்சு. ஸோ அவர் யதார்த்தமாக இந்த முறை வந்து அவர் எங்களோட ஜாயின் பண்ணுறது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குது. நாங்கள் இப்போது சென்னை ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். 2.5 ஹவர்ஸில் டெல்லிக்கு போயிட்டு டெல்லியிலேருந்து டிரான்சிட்டில் இன்னொரு ஃப்ளைட்டில் நம்ம வந்து சண்டிகர் போகணும். சண்டிகர்லேருந்து சிம்லா போகணும். இதுதான் பிளானு. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் டெல்லி ஃப்ளைட்டுக்காக. இந்த ஃப்ளைட்டில் தான் போகணும். பஸ் இன்னும் ஓப்பன் ஆகலை, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆயிடுச்சு. நடுராத்திரில் வந்தால் கூட டெல்லி போகிற ஃப்ளைட்டு ஃபுல், ரொம்ப ஃபுல்லாக தான் இருக்குது. ஃப்ளைட்டு டேக் ஆஃப், லேண்டிங்கு இதெல்லாமே ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக ஆரம்ப காலத்தில் இருந்தது உண்மைதான். அப்போ கொஞ்சம் பயமாகவும் கூட இருக்கும். ஆனால் இப்போது சமீப காலத்தில் இது ரொம்பவே பழக்கப்பட்ட ஒன்றாயிடுச்சு. பெருசாக எந்த ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸும் மைண்டில் வரமாட்டேங்குது. கிட்டத்தட்ட 5:30 மணி விடிய காலையில் ஃப்ளைட்டு லேண்ட் ஆனது டெல்லி ஏர்போர்ட்டில். திரும்பவும் பஸ்ஸில் ஏறி ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து விட்டாங்க. சண்டிகர் ஃப்ளைட்டு நாங்கள் போகணும். சண்டிகர் ஃப்ளைட்டு எந்த டெர்மினலில் வருது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அந்த நேரத்தில் தான் இவர் ரியலைஸ் பண்ணார், இவரோட நெக் பேண்டு, நம்ம தூங்குறதுக்காக கழுத்தில் ஒரு பேண்டு மாதிரி போட்டுப்போம் இல்லையா, ஏர் பில்லோ மாதிரி, அந்த நெக் பேண்டை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அதை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சாகணும்னு இங்கே விசாரித்து அங்கே விசாரித்து அவர் ஒரு பக்கம் அலைய, நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரியல, நீங்கள் போயிடுங்க, நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆனால் பார்த்தா அது டெர்மினல் 2ல் தான் சண்டிகரோட ஃப்ளைட்டு வருது அப்படின்னு தெரிஞ்சு, அதுக்காக ஒரு பஸ்ஸு நம்ம ஷட்டில் சர்வீஸ் பஸ்ஸில் தான் ஏறி டெர்மினல் 2க்கு போகணும். நம்ம வந்த ஃப்ளைட்டில் அந்த போர்டிங் பாஸை காட்டணும், போக போகிற ஃப்ளைட்டோட போர்டிங் பாஸ் காட்டணும். இப்படி அங்கே ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருந்தது. ஏன்னா நம்ம டிரான்சிட்டில் ஃபுல் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதாவது Chennai to Delhi and Delhi to Chandigarh அப்படின்னு ஃபுல்லாக நம்ம புக் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஷட்டில் சர்வீஸ் பஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். அதை அவைல் பண்ணிக்கிறதுக்காக அதை பற்றி விசாரித்து தேடி கொண்டு அந்த டெர்மினல் 2க்கு நடக்கணும் நடக்கணும். கிட்டத்தட்ட அந்த டெர்மினல் 2 பஸ்ஸில் நாங்கள் வரும்போதே குறைஞ்சபட்சம் 5-6 கிலோமீட்டர் இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம், ரொம்ப தூரம் நடந்து டெர்மினல் 2க்கு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. நான், பாப்பா, விக்னேஷ் 3 பேர் தான் வந்தோம். அவர் வந்து அந்த பேண்டு கலெக்ட் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நாங்கள் ஃபோனில் நடு நடுவில் எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டே வந்தோம். 7 மணிக்கு நாங்கள் போர்டிங் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. கிட்டத்தட்ட 6:45 அந்த நேரத்தில் டெர்மினல் 2க்கு வந்துட்டோம். நாங்கள் உள்ளே வந்து எங்களோட போர்டிங் பாஸ் எல்லாம் காட்டி செக்இன் பண்ணி உள்ளே வந்துட்டோம். அப்புறம் இவர் கால் பண்ணுறாரு, எங்களுக்கு முன்னாடி அவர் அங்கே இருந்தார். அதுதான் பெரிய ஆச்சரியமே. ஏன்னா இவர் எப்படி கலெக்ட் பண்ணார், எங்களுக்கு அப்புறம் வந்த பஸ்ஸில் தான் அவர் ஏறினாருன்னு சொன்னார். ஆனால் எங்களுக்கு முன்னாடி அங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். இது வந்து ஒரு, அதாவது அந்த நெக் பேண்டுக்காக ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிவிடுவோமோன்னு எனக்கு ரொம்ப கவலையாக போயிடுச்சு. விக்னேஷ் டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். மாறி மாறி சண்டை போட்டுக்கிறோம், கத்துறோம். எதுக்கு இப்போ அந்த நெக் பேண்டு போனால் போயிட்டு போகுதுன்னுட்டு இவர் வந்து நம்ம கூடவே வந்துட வேண்டியதானே அப்படின்னு. அவர் எனக்காக நீங்களாம் வெயிட் பண்ணீங்களா, அவர் தான் எங்களை போக சொன்னது, ஆனால் ஏன் வெயிட் பண்ணலை அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கேட்குறாரு. இப்படி வழக்கம் போல் குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளும் கோபங்களும் ஒரு டென்ஷன் தானே. ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா இந்த டென்ஷன் எல்லாம் அவாய்டே பண்ண முடியாது. மாறி மாறி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒப்பீனியனில் பேசிகிட்டு இருப்போம். பாப்பாவுக்கு விண்டோ சீட் கிடச்சிட்டதுனால அவள் வந்து அழகாக வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. ஸோ இது பொழுது விடிஞ்சு தான் சண்டிகருக்கு வந்தோம். அதனால் கொஞ்சம் வெளிச்சத்தில் நீங்கள் டேக் ஆஃப், லேண்டிங் இதெல்லாம் பார்க்க முடியுது. 11 டிகிரி சண்டிகர் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டோம். சண்டிகர் ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வர்றோம். எங்கள் டிரைவர் வந்துட்டாரு.
எங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கிற கேப் இது. ஸோ நாங்கள் லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு அப்படி கிளம்பணும்.
Half an hour. Okay.
ஒரு அரை மணி நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வழி பண்ணுறேன் அப்படிங்கிறாரு.
You also can have some breakfast. Okay.
Actually Chandigarh அப்படிங்கிற இந்த சிட்டி பஞ்சாப், ஹரியானா ரெண்டு ஸ்டேட்டுக்குமே கேபிட்டல். விடிய விடிய ஃப்ளைட்டு மாறி மாறி சென்னை டு டெல்லி அண்டு டெல்லியில் ஒரு டெர்மினல்லேருந்து இன்னொரு டெர்மினல் வந்து அதுக்கப்புறம் அங்கேருந்து சண்டிகர் வந்து சண்டிகர்லேருந்து சிம்லா போயிட்டுருக்கோம். இப்போ இருக்கிற இடம் வந்து 1 hour from Chandigarh. இந்த இடம் வந்து கொடைக்கானல் மாதிரி இருக்குது, சில்னஸ் அண்டு ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. இங்கே தான் ஒரு பஞ்சாபி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்ருக்கேன். ஆலு பராத்தா, அப்புறம் வந்து வேறு என்ன மசாலா சாய், சென்னா பட்டூரா, எங்களுக்கு இதெல்லாம் தான் தெரிஞ்சுது பார்க்குறதுக்கு. அதனால் அதை ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கோம். ஸோ வந்தோடனே எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்க்கலாம். இப்போ இன்னொன்று நான் சொல்லணும்னு நினச்சேன். சண்டிகர் அப்படிங்கிற பேர் சண்டின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அம்பாளை, பார்வதியோட ஒரு சொரூபத்தை சண்டின்னு சொல்லுவோம். ஸோ அம்பாளோட வீடு, கர்னா வீடு இல்லையா. ஸோ நான் என்ன நினச்சேன், சண்டியோடைய வீடு, சண்டியினுடைய இல்லம் அப்படிங்கிறத தான் இந்த ஊருக்கு பேராக வந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். சரி செக் பண்ணுடா விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவன் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமாம்மா அப்படின்னு ஆச்சரியப்பட்டான். அதுவும் நான் இங்கே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பஞ்சாபோட ஒரு கார்னர், ஹரியானாவோட ஒரு கார்னர், ரெண்டும் மீட் பண்ணுற இடத்துல இது ஒரு யூனியன் டெரிட்ரி இந்த சண்டிகர் அப்படிங்கிறது. அதை வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கும் கேபிட்டலாக ஷேர் பண்ணியிருக்காங்க, ஷேர்டு கேபிட்டல் அப்படி. எப்படி இருக்குது பாருங்க, மலை பிரதேசம். ஸோ போக போக இன்னும் சில்னஸ் ரொம்ப குறையும். 5 டிகிரி நைட்லலாம் 1 டிகிரி வரைக்கும் ஷிம்லாவில் இருக்குங்கிறாங்க. இன்னும் ஒரு 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணால் தான் ஷிம்லா போக முடியும். இது நார்த்து சைடில் எல்லா இடத்துலையும் முதல்ல அச்சாரை தான் முதல்ல கொண்டு வந்து வைப்பாங்க. அதுதான் கிலோ கணக்கில் சாப்பிட்லாம், அப்படி இருக்கும். ஆர்டர் பண்ணி சாப்பிட்ட எல்லா டிஷ்ஷஸும் ஆலு பராத்தா, சென்னா பட்டூரா, அப்புறம் ஒரு மசாலா சாய், பூரி பாஜி, இப்படி எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. Himachalpradesh உள்ள நுழைஞ்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எவ்வளோ இருக்குது பாருங்க, ஃபார்ம் ஃப்ரெஷ் அப்படின்ற மாதிரி அப்படியே பறித்து கொண்டு வந்து அவ்வளோ வச்சுருக்காங்க.
அடுக்கி வச்சு அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸு, சுகர்லாம் சேர்க்காம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க. அது குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். பாருங்க, சக்கையாக புளிஞ்சு அப்படியே உள்ள அப்படியே இந்த சக்கை வருது பாருங்க. எவ்வளோ பெரிய ஜார் பாருங்க. இந்த பியர் மக் மாதிரி இருக்கு. ஐயோ பாப்பா, சியர்ஸ். சூப்பர்ல, எப்படி இருக்கு? புளிக்குதா?
லைட்டா, ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷு.
ஆ ம்
பயங்கர அப்படியே அடிச்சு ஊற்றிருக்கானுங்க. என் மேலே என்ன காண்டம் தரல.
எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கா? இவனுக்கு கொஞ்சம் புளிப்பு பிடிக்கும்.
சுகரே போடல, அப்படியே புழிஞ்சு ராவாவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு.
ம் ஃபார்ம் ஃப்ரெஷ் ராவா. ம் அவர் பாருங்க, ஒரு மக்கை காலி பண்ணிட்டாருங்க.
அடுத்த ரவுண்டு வேணுமான்னு கேட்குறேன்.
இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சுகர்லாம் சேர்க்காம அந்த புளிப்பு வந்து ரொம்ப அப்படியே பல்ல கூசுற மாதிரிலாம் இல்லாமல் நல்லா இருக்கு. கொஞ்சம் அதிகம்தான், இவ்வளோ பெரிய மக்கு குடிக்க முடியாது. பட் நல்லா இருக்கு, சில்லுன்னு இருக்கு இந்த கிளைமேட்டுக்கு. எனக்கு வந்து இது வந்து 10 டிகிரி தான் போயிட்டுருக்கு இங்கே. ஹிமாச்சல் பிரதேஷ்குள்ளே வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து பஞ்சாப், ஹரியானா அந்த பார்டரில் தான் சண்டிகர்லேருந்து இங்கே வந்தாச்சு.
On the way to Shimla.
ம் எங்கள் டிரைவர் பேர் ரமேஷ்குமார். அவர் சொல்கிறாரு, இந்த டிராவல்ஸையும் ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு. என் கார் வரணும் உங்கள் வீடியோவில் அப்படிங்கிறாரு.
You saw?
ரெண்டாவது குடிக்கிறாருங்க. இவ்வளோ பெரிய
Celebrity.
celebrity. No celebrity, no celebrity.
Celebrity.
ஒரு மக்கே ரொம்ப அதிகம்னு பார்த்தா ரெண்டாவது மக்கு குடிக்கிறாரு. அவ்வளோ பிடிச்சிருக்கு போல இருக்கு. எவ்வளோ ரூபாப்பா ஒரு மக்கு?
70.
70யா? ஆ 70 ருபீஸ்க்கு ஒர்த்து. சூப்பராக இருந்துச்சு. என்ன இந்த ஊரில் எல்லாமே சாட் மசாலா போடுறாங்க, அது இல்லாமல் எந்த ஜூஸும் இல்லை. ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த ஆரஞ்சை விட்டு போகிறதுக்கே மனசு இல்லை. நல்லா இருக்கு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே ஆரஞ்சு அப்படின்னு. கிட்டத்தட்ட 4-5 ஹவர்ஸ் ட்ராவல். நடுவில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம், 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 வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய டிராஃபிக்கு. நாளைக்கு கிறிஸ்மஸ்ங்கிறதுனால ஹாலிடேக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க போல இருக்குது. டிராஃபிக் ஜாம் அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி ஒரு வழியாக வந்துட்டுருக்கோம். இன்னும் கூட போக வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன்.
அப்படியே அங்கங்கே ஐஸ் கட்டி கிடக்கிறத பார்க்க முடியுது. காரை பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. அது மேலே அங்கங்கே அப்படி இருக்குது ஐஸ் கட்டி. எப்படிலாம் இருக்குது பாருங்க. வீடுகள்லாம் ஹைரைஸ் பில்டிங்காக தான் இருக்குது. அங்கங்கே அந்த பனிக்கட்டி கிடக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க முடியுது. போகிற பாதையெல்லாம். சிம்லா ரீச் ஆகிறோம். எப்படி இருக்குது வீடுகள்னால் ரொம்ப ரொம்ப ஹைரைஸ் பில்டிங்கெல்லாம் அவ்வளோ இருக்குது. கொத்து கொத்தாக கட்டி போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் தங்க போகிற ஹோட்டல் இது. சிம்லாவோட பியூட்டியை இங்கேருந்து காட்டுறேன். எவ்வளோ பில்டிங்ஸ் எந்த காலத்துலேயோ டெவலப் ஆனது தானே இது. ஸோ எப்படி இருக்குது பாருங்க. எங்கே பார்த்தாலும் அவ்வளோ காட்டேஜஸ், ஹோட்டல்ஸ். அப்படி பல வருஷமாக இந்த சிம்லா ரொம்ப ஃபேமஸான இடம் தானே, டூரிஸ்ட் ஸ்பாட். இவ்வளோ பெரிய ஹில்லில் ஹைரைஸ் பில்டிங் இவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க. பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாங்கள் தங்க போகிற ஹோட்டல் வந்து ஆர்கிட், ஒரு one of the premium hotel. So நாங்கள் இப்போ தான் செக்இன் பண்ண போகிறோம். இன்றைக்கி அவ்வளோதான். வந்ததே ரொம்ப டிராஃபிக்கில் கிறிஸ்மஸ்னால வந்ததே லேட் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு தான் எல்லாம். வந்தோடனே குள்ளா போட்டாங்களா அவங்களுக்கு? இது
Please, this is the check-in process.
கிறிஸ்மஸ்க்காக இந்த ஹோட்டலுக்கு வர்றவங்களை welcome பண்ணுறதுக்காக இப்படி வச்சுருக்காங்க. எப்படி இருக்காரு பாருங்க விக்னேஷ்.
இது காஷ்மீரி காவா அப்படிம்பாங்க. ஒரு சூடான ஒரு சாய் மாதிரி நல்லாயிருக்கும். இது நாங்கள் காஷ்மீர் போயிருந்தப்போ குடிச்சிருக்கோம். ஒரு மசாலா சாய் மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா இருக்கா? நல்லா இல்லை.
குடிச்சு
ஏய் பைத்தியம், வேற ஹோட்டல் வாங்கணும்.
அவனுங்க
எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட். 3 மணிக்கு கார் வந்து குவிஞ்சு கிடக்கு. கிறிஸ்மஸ்க்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. செலிப்ரேஷன்ஸ் இங்கே பண்ணலாம், ஸ்னோவில் பண்ணலாம், ரியல் சாண்டா கிளாஸ் இங்கே அழகாக செலிப்ரேட் பண்ணலான்ட்டு. என்ன பார்த்தா காமெடியாக இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலி ரொம்ப குளிருங்க, தாங்கவே முடியல. தெர்மல் வேர் போட்டு மேலே சொட்டர் போட்டு மேலே இன்னொரு ட்ரெஸ்ஸு போட்டு அது மேலே ஒரு சொட்டர் போட்டு உட்காந்துருக்கேன். வெளியில் போகணும்னு நினச்சாலே
6 degree.
6 degree போயிட்டுருக்கு. நான் இப்போ சொல்லணும்னு நினச்சது, இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்கள் நாங்கள் ஒரு இடத்துல செக்இன் பண்ணதா அப்படி குல்லா போட்டு வரவேற்பு கொடுத்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஹோட்டலில் எங்களுக்கு அலாட் பண்ணலை. எங்களோட Tour ஏஜென்ட் வந்து பண்ணியிருந்தது வேற இடம். அதாவது நம்ம Tour அரேஞ்ச் பண்ணும்போது பேசிகிட்டே இருப்போம் இல்லையா, அது மாதிரி இவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, சென்ட்ரலைஸ்டு ஹீட்டர் வேணும், பசங்க ரொம்ப குளிரில் நைட்டு சரியாக தூக்கம் இல்லாமல் போயிடக்கூடாதுன்ட்டு நல்ல ஸ்டார் ஹோட்டலாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த ஹோட்டலும் நல்ல ஒரு ஹோட்டலாக இருந்தது. முன்னாடி ஐட்டனரியில் இந்த ஹோட்டல் தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஃபைனல் லிஸ்ட்டில் எல்லா ஹோட்டல்ஸும் அவைலபிலிட்டியை பொறுத்து எல்லாத்தையும் மாற்றிருக்காங்க. சண்டிகரில் ஸ்டே பண்ணுறது, மணாலியில் ஸ்டே பண்ணுறது, இப்போ ஷிம்லாவில் ஸ்டே பண்ணுறதுன்னு 3 இடத்துல நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். அந்த 3 இடத்துலையும் ஸ்டார் ஹோட்டல்ஸோட லிஸ்ட்டு வந்து மாறி அதை ஒரு எக்ஸல் ஷீட்டு மாதிரி போட்டு அதை அனுப்பியிருக்காங்க. அவங்களும் அனுப்பியிருக்காங்க, நாங்களும் ரிசீவ் பண்ணியிருக்கோம். நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டோம், ஐட்டனரியை வச்சுக்கிட்டு இன்றைக்கி என்னென்ன பார்க்கணும், எந்த ஹோட்டலில் செக்இன் பண்ணணும், என்ன சைட் சீயிங் இன்னைக்கு போகணும், அப்படி தானே நம்ம யோசிப்போம். அதனால நாங்கள் ப்ரீவியஸ் லிஸ்ட்டை பார்த்துட்டு நாங்கள் அந்த ஆர்கிடுன்ற ஹோட்டலுக்கு போயிட்டோம். அப்புறமா தான் அவங்களும் எங்களை குல்லா போட்டு வரவேற்பு கொடுத்து welcome drink எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறமா அந்த குல்லா அந்த எங்களுக்கு ஒரு லேடிஸ்க்குன்னா ஒரு ஷால் மாதிரி போட்டாங்க இல்லையா, அதெல்லாம் திரும்ப கொடுத்தோன்னா வேணாம் வேணாம் பரவாயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. திரும்ப அனதர் 45 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி இந்த ரிஜென்ட் பிளேஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இதுவும் நல்ல ஒரு சூப்பரான இடம். Breakfast and lunch, 4 star hotel இது. நான் வந்து சுற்றி காட்டுறேன். எனக்கு இப்போ வெளியில் போக முடியல, பட் டெஃபினட்டாக இதை வந்து சுற்றி காட்டுறேன். இப்போ ரூமை பாருங்களேன். இந்த ரூம் வந்து ஷேப்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹீட்டர் இருக்குது. நானும் பாப்பாவும் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு சோஃபா செட்டு, அப்புறமா கப்போர்டு, நம்ம உட்காந்து சாப்பிட்றதுக்கு, ஏன்னா ரூம்லேயே சாப்பிடணும்னு நினச்சா அதுக்கு வேணுங்கிறது ஹீட்டர்லாம் இருக்குது. அண்டு வந்து 24/7 வந்து வெந்நீர் வரும், 24 ஹவர்ஸ் வெந்நீர் வரும். ஸோ நல்லா இருக்குது. இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் டிவி அண்ட் இந்த பக்கம் நல்லாவே இருக்குது. ரீசனபிளாக டீசெண்டாக இருக்குது. 4 ஸ்டார் ரேஞ்ச் இது. பக்கத்துலேயே என் பையனும் ஹஸ்பண்டும் தங்குறதுக்கு இன்னொரு ரூமும் இருக்குது. ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதுதான் வந்து இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ரூமை ஒரு 360 டிகிரி எப்படி பாருங்கள். வாட்டர் கெட்டில், ஹீட்டரு இது பண்ண, அப்புறம் சேஃப் திங்ஸ் எல்லாம் சேஃபாக வச்சுக்கிறதுக்கு சேஃப் இருக்குது. இந்த மாதிரி ஹீட்ரு. பாத்ரூம் ரொம்ப நல்லா இருக்குது. பாத்ரூம் Tour காட்டுடா விக்னேஷ், அப்படியே ஓப்பன் பண்ணி பாத்ரூம் Tour காட்டிடுங்க. பாத்ரூமும் டீசெண்டாக ஹைஜீனிக்காக இருக்குது. இது வந்து ஒரு மலை உச்சியில இருக்கிற மாதிரி இருக்குங்க. மலை உச்சின்னா சரியான ஸ்லோப்பு, இன்னவா ஏறுறதுக்கு திணறுது. அப்படி ஒரு ஸ்லோப்ல தான் இந்த ரெஜென்ட் பிளேஸ் அப்படிங்கிற இந்த ஹோட்டல்.
Regenta.
என்னது ரெஜென்டா பிளேஸுங்க.
Regenta.
அங்கே தாங்க நாங்கள் இப்போ ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் இங்கே ஸ்டே பண்ணுவோம். அதுக்கப்புறம் மணாலி போவோம். நாளைக்கு தான் ஸ்னோ ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து நான் இதை ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம டிஸ்கஷன் அப்போ நிறைய ஹோட்டல் சாய்ஸஸ் அவங்க கொடுப்பாங்க. ஆனால் ஃபைனல் லிஸ்ட்டு என்ன வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த லிஸ்ட்டை வந்து கையில் வச்சுக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணணும். ஏன்னா கால் பண்ணால் அந்த ஏஜென்ட் எடுக்காமல் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எங்களை கூட்டிகிட்டு வந்த அந்த கார் டிரைவரு நம்மளை சண்டிகர் ஏர்போர்ட்லேருந்து இங்கே வரைக்கும் கூப்பிட்டு வந்தார். அவரும் செம்ம டயர்ட் ஆயிட்டாரு. இன்ச் பை இன்ச்சா சிம்லா வந்தோடனே சரியான டிராஃபிக்கு, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக அவ்வளோ வண்டி வந்திருக்கு. ஸோ நிறைய கூட்டம் இருக்குது. அதனால வந்து அவரும் ரொம்ப டயர்டாக இருக்காரு. இன்னைக்கு கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் எங்களுக்கு பிளான் எங்களோட ஐட்டனரியில் இருக்குது. ஆனால் நாங்களும் டயர்ட் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் 4:30 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ லைட்டாக ஸ்நாக்ஸு, நைட்டு வந்து ரொம்ப புஃபே வந்து கிராண்ட் காலாவாக இருக்கும் போல இருக்குது. நிறைய ஸ்நாக்ஸு, நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் எப்படி இருக்கும் போல இருக்குது. அதையும் நான் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். வெளியிலேயே போக முடியலங்க, ஃபுல் மிஸ்ட்டு. நான் டெஃபினட்டாக நைட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரொடெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு வெளியில் போகும்போது உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே அழகாக எடுத்து காட்டுறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ பாருங்க, மசாலா பப்பட். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சொன்னோம். ஏன்னா மணி 5 மணி ஆயிடுச்சா. இதெல்லாம் என்னென்னமோ ஆர்டர் பண்ணோங்க. ஆனால் 5 மணி ஆயிட்டு ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம். நைட்டு வந்து இவங்களோட புஃபே வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும், ஹோட்டலோட புஃபே. அதனால் இப்போதைக்கு சாப்பிட்றதுக்காக இதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். வெந்நீரை தவிர எதுவுமே குடிக்க முடியாதுங்க. அதுக்கு தான் பாப்பா எப்படி உட்காந்துருக்கு பாருங்க.
பசி தாங்கலை, அதனால திரும்ப சூப் சொல்லி இந்த ஃப்ரிட்டர்ஸ் அதெல்லாம் திரும்ப சொல்லி ஆர்டர் பண்ணி திரும்ப சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த வின்டர் க்ளோத்திங் வந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஒரு இப்போ ஹீட்ரு வேற இந்த இடத்துல நல்லா கத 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 கதன்னு இருக்கு, அதனால கொஞ்சம் பரவாயில்ல. இது விக்னேஷ்லாம் தங்கி இருக்கிற இந்த ரூமுக்கு வந்திருக்கேன். இந்த க்ளவுஸை பாருங்களேன். இந்த க்ளவுஸில் இந்த ரெண்டு ஃபிங்கர் மட்டும் வேற கலரில் ஒரு எட்ஜு மட்டும் க்ளோஸ்அப்பில் பாருங்களேன், இது வேற கலராக தெரியுது. இதெல்லாம் நார்மலாக இருக்கு இல்லையா? டச்சு வந்து யூஸ் பண்ண முடியும். நாங்கள் போன தடவை காஷ்மீர் போகும்போது டச்சு ஃபோன் யூஸ் பண்ண முடியாது. நம்ம க்ளவுஸ் போட்டுட்டா உருவி உருவி எடுத்துட்டு நம்ம ஒரு 30 செகண்ட் 20 செகண்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸ், இந்த ரெண்டு, இந்த கையிலையும் இந்த ரெண்டு ஃபிங்கர், இந்த ரெண்டு ஃபிங்கர் நம்ம வந்து ஃபோனை யூஸ் பண்ண முடியும். அப்படி வந்திருக்கு. அதே தான் பெரிய க்ளவுஸ்லேயும். நான் இப்போ ஜஸ்ட்டு நார்மல் க்ளவுஸ் மட்டும் போட்டிருக்கேன். நம்ம வந்து ஃபுல் ஸ்னோவில் விளையாடும் போது பெரிய க்ளவுஸும் போடுவோம். அதனால் இப்போதைக்கு போட்டிருக்கேன். இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது கம்பல்சரியாக வாங்கி வச்சுக்கிட்டா தான் உங்களால் ஃபோனை யூஸ் பண்ண முடியும். எப்படி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். கீழே கேம்ப் ஃபயர் போட்டிருக்காங்க, டெக்கரேஷன்லாம் பண்ணி லைட்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நைட்டு வந்து கிறிஸ்மஸ் ஈவுங்கிறதுனால இந்த ஏற்பாடுகள்லாம் பிரத்யேகமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் ஸ்பெஷல் டின்னர், புஃபெட் டின்னர் எல்லாம் வந்து ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு பார்க்கலாம், டான்ஸ் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்லாம் சொன்னாங்க. அது போய் என்னன்னு பார்க்கலான்ட்டு தான் போகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட் இப்படி இருக்குது, டீசெண்டாக இருக்குது பாருங்க. எல்லாரும் வந்திருப்பாங்கன்னு பார்த்தா ஒருத்தரையும் காணோம். டான்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்லாம் நினச்சேன், ஆனால் ஒன்றுமே காணோம். சிம்லாவோட அழகு இங்கேருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காற்று எப்படி அடிக்குதுன்னா மூஞ்சில் அப்படியே ஊசியால் குத்துற மாதிரி இருக்கு, அப்படியே மரத்து போகுது, அப்படி இருக்கு. இந்த துணி ஆடுறதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு காற்று அடிக்குது. பனி காற்று அடிச்சதுன்னா எப்படி இருக்கும் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. அப்படியே குத்துற மாதிரி இருக்கு. இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல சிட்டி.
இந்த மாதிரி குளிர் காயறதுக்காக கேம்ப் ஃபயர் போட்டு வச்சுருக்காங்க. கிறிஸ்மஸ்க்காக ஒரு காலா பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல் டெக்கரேஷன்ஸு ரொம்ப அழகாக இருக்குது. சரக்கு பார்ட்டியெல்லாம் நடக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. காலா பார்ட்டி நடக்குது. நம்ம போயிடலாம். நம்ம இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்? அவுட்ரு வியூ இப்படி தான் இருக்குது இந்த ஹோட்டல். கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ்க்காக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வச்சுருக்காங்க. இது விக்னேஷ் தான். இது இந்த காற்று அடிக்கிறது தான் பயங்கரம் இருக்குது. நம்ம வெளியில் சிட்டி வியூ பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல சிம்லா. தரையெல்லாம் ஏன் இவ்வளோ ஈரமாக இருக்குன்னா மழை பெஞ்சிருக்கு. ஸோ இப்படி இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே தான் டின்னர் நடக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டார்டர் வந்து சர்வ் பண்ணுறாங்க. Shimla trip day 1 video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டே 2 வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.